Welcome back to Rathan Rubi couple channel. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தான் வந்து நாங்கள் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். என்ன பைதன்?
எஸ்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா
இல்ல நல்லா.
என்னன்னா வந்து 1.5 வருஷமா நாங்கள் ஒரு விஷயத்துக்காண்டி மிகவும் வந்து கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொண்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கான பலன் வந்து எங்களுக்கு இப்பதான் வந்து கிடைச்சிருக்கு. 1.5 வருஷத்துக்கு பிறகுதான் கிடைச்சிருக்கு. என்ன, நாங்களும் இதை விட்டுட்டு போவோமா, இல்லாட்டி என்ன செய்வோம், வேற என்ன செய்வோமா, இதுல நேரத்தை வேஸ்ட் ஆகி கொண்டிருக்கிறோமே, 1.5 வருஷம் ஆயிட்டே எங்களுக்கு அது இன்னும் கிடைக்கலையே என்ற ஒரு மனநிலையோட கவலையோட தான் இருந்து நாங்கள்.
ம்.
ஆனா வந்து இன்றைக்கு வந்து எங்களுக்கு அது எல்லாமே மகிழ்ச்சியா மாறிட்டு என்ன வைதன்
மகிழ்ச்சியா மாறிட்டேன்னு சொல்ல இயலாது.
மாறும் மாறும்.
மாறும். அதில் ஒரு ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் நிற்கிறோம் இப்போ.
எஸ், என்னன்னு சொன்னீங்கண்டா வந்து நாங்க வந்து உங்களுக்கே தெரியும், நாங்க வந்து rathan rubi என்ற ஒரு கப்பிள் சேனல் ஒன்று செய்து கொண்டு வரோம். இது வந்து தொடங்கினது வந்து போன வருஷம் நவம்பர் அப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து டக்குன்னு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து வந்துட்டுது. பட் ஹவர்ஸ் எடுக்கிறது எங்களுக்கு சரியான கஷ்டமா இருந்தது. என்ன வயது?
ஓ, இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுக்கொண்டு வந்து நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்ட கையோடையே டப்பாண்டு ரீச் ஆகி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம். நிறைய உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சு கொண்டிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், நாங்கள் யூடியூப்பில் பண்ணுறா இருக்கையில் 1000 பேர் வந்துட்டுது.
எங்களுக்கு இதால இன்னும் ஒரு ரூபா காசு கூட வரையில. ஆனா சொன்னாலும் ஒருத்தருமே நம்ப மாட்டாங்க. என்ன 1.5 வருஷமா செய்யறோம் இல்லோ.
ம்
அப்ப எல்லாரும் நம்ம உங்களுக்கு காசு வருது, அதனால ஐயோ உங்களுக்கு காசே வரையில எங்கோ.
ம் 1000 சப்ஸ்கிரைபர் தாண்டிட்டுது. ஆனால் மொனிடேஷன் ஆகல. பேந்து எங்களுக்கு அதுக்கு பிறகு நாங்கள் அதை செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு மொனிடேஷன் ஆகிறது வந்து ஒரு சாதாரண விடயம் இல்லை.
ஓ, 10 மில்லியன் வியூஸ் போகணும் ஷார்ட்ஸ்ல.
அதுவும் மூணு மாதத்துக்குள்ள 10 மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கணும். அது வந்து சாத்தியம் இல்லை. நாங்கள் பிரபலம் இல்லை தானே, நாங்கள் நடிகரும் இல்லை, யாரும் இல்லை. அப்போ நோமன் அப்போ நாங்கள் போடுற வீடியோக்கள் அப்படி 10 மில்லியன் அது 3 மாதத்துக்குள்ளே ஓடாது, ஓடவும் இல்லை.
நார்மல்.
ஆனால் சப்ஸ்கிரைப் 1000 தாண்டி வந்துட்டு, ஆனால் அப்படி எங்களுக்கு விரையில.
ஓ, ஆனா நல்லா ரீச் இருந்தது. எங்க போனாலும் நீங்க அந்த சொட் செய்யற நீங்க தானே என்னெல்லாம் கேப்பினோம். ஆனா உங்களுக்கு அந்த அதால ஒரு பலன் கிடைச்சா தானே அதை திருப்பி திருப்பி செய்யலாம்.
அதான் அதில் வந்து 4000 மணத்தியாலம் ஓடணும். அது இதுக்கு நாங்கள் போடுற லாங் வீடியோக்கு
லாங் வீடியோஸ் எங்களுக்கு பெருசா ஓட தொடங்கல.
நிறைய வீடியோ போடணும். அது பிறகு எங்களுக்கு தெரியாத, நாங்கள் எல்லாம் புதுசு தானே.
ஓ
ஆரம்பத்தில் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு கொண்டு வந்த நாங்கள். அதுக்கு பிறகு தான் அதை அந்த இதை அந்த கிரைட்டீரியா இருக்குது தானே. யூடியூப்பில் இருக்கிற பார்ட்னர் ஆகணும்னு சொன்னால் 2 ரூல்ஸ் இருக்குது. ஒன்று ஷார்ட்ஸில் எடுக்கணும், இல்லை அது லாங் வீடியோவில் எடுக்கணும். அதுக்கு பிறகு தான் பார்த்தா 4000 மணத்தியாலம் ஓடி நீங்கள் வந்து பார்ட்னராக ஆகலாம்னு சொல்லி நாங்கள் தெரிஞ்சு கொண்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் ஷார்ட்ஸாக கொஞ்சம் கையை விட்டுட்டோம். அதுக்கு பிறகு லாங் வீடியோ போடுறோம். நாங்கள் பிளாக் மேரி அதுக்கு நான் போனால் அதை வீடியோ போடுவோம், போட்டு அப்படி நாங்கள் மோட்டிவேஷன் எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் யோசிச்சு நாங்கள் அதுதான்
ஆரம்பத்துல எனக்கு தெரியாது இப்படி லாங் வீடியோஸுக்கு வந்து 4000 ஹவர்ஸ் வரணும். எப்படியோ 1000 சப்ஸ்கிரைப் எடுத்த உடனேயே டக்குண்டு காசு வந்துருமென்று நினைச்சு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அதுக்குள்ள போக போகத்தான் இது சரியான கஷ்டம். நீங்க யூடியூப்பை வந்து ஈஸியா நினைச்சிடாதீங்க. நாங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கோ இல்ல பிரைவேட் வேலைக்கோ போறதை விட இது சரியான மூளைக்கு வேலை. ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அதை எடிட் பண்ணணும், எடிட் பண்ணி தம்ப்நெயில் வைக்கணும், அதை ஓட பண்றதுக்கெல்லாம் நிறைய செய்யணும். அதுக்கே ப்ரெஷர் ஆகும் மனுஷருக்கு.
அதான் ஆரம்பத்தில் நாங்கள் ஏதாவது பாட்டு போடுவோம், அந்த பாட்டு ஏதாவது காப்பிரைட்னு சொல்லி வரும்.
காப்பிரைட் காட்டும், அப்ப ஒன்றும் செய்ய இயலாது.
இது என்னடா இது, நாங்கள் எங்கண்ட முகத்தை காட்டுத்தான் நீ போடுறோம்னு காப்பிரைட் பெருமான்னு சொல்லி ஒன்றும் கற்றுக்கொண்டாங்க நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் கற்றுக்கொண்டாங்க.
ஓ, நிறைய கற்றுக்கொண்டது.
அதுக்கப்புறம் நாங்கள் பாடலே போடுறையில இப்போ இது நாங்கள் பிளாக் போட தொடங்கிட்டோம். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் நடந்தால் அப்படி நாங்கள் போய் போடுறதே கிடையாது. சாதாரணமாக நானும் ரூபினாவும் எங்கள்ட வீட்டில் நடக்கிற சம்பவங்களை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் எந்த காணொலியும் போடுறோம். நாங்கள் அப்படி போடும்போது அநேகமான வீடியோக்கள் எங்களுக்கு ஓடையில் எப்படி எவ்வளோ ஒரு 40-50 வியூஸ் தான் போகும்.
40 50. அப்ப சரியான கவலையா இருக்கும். ஐயோ நாங்க கஷ்டப்பட்டு ஃபோன் எல்லாம் வேண்டி இதுக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். 3 லட்சம் ரூபா ஃபோன், மற்றது ஃபைபருக்கெல்லாம் மாதம் 5000 ரூபா அப்படி எல்லாம் கட்டுறாங்க. அப்ப சரியான கவலையா இருக்கும். ஐயோ இதால நாங்க இவ்வளவு கஷ்டப்படுறோமே, எங்களுக்கு ஒரு பலன் கிடைக்குது இல்லையேன்னு உண்மையா எங்கள் ரெண்டு பேருக்கும் சரியான கவலையா இருக்கும். ஆனா பாக்குறாங்கல்ல, உங்களுக்கு என்ன யூடியூப் செய்றீங்க, யூடியூப் காது, ஆனா ஒன்றுமே வராது. அது செய்தாதான் தெரியும். யூடியூப் நீங்க நாங்க வெளியில இருந்து யூடியூப் செய்யறாக்களை பார்த்தா இவைக்கு என்ன சும்மா வீடியோ எடுத்துட்டு அப்லோட் பண்ணிட்டு போயிடும். அப்படி இல்லை, வீடியோ செய்யறன்றதே ஒரு பெரிய டாஸ்க். வேலைக்கும் போய்க்கொண்டு வீடியோவும் செஞ்சு கொண்டு வீட்டையும் பார்க்கறது வந்து மிகவும் சரியான ஒரு கஷ்டம். அது செய்து பார்த்தா தான் தெரியும். ஆனா நாங்க நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் யாரும் யூடியூப் ஆரம்பிக்க போறீங்கன்னாலும் ஆரம்பிங்கோ, இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். மற்றது வந்து இது காசுக்காண்டின்னு மட்டும் நாங்க போடையில எங்களுடைய மெமரிஸ் வந்து இப்படி ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு பிறகு நாங்க இப்படி இருந்த நாங்களன்றதை சொல்றது பாக்குறதுக்கு கூட ஒரு நல்லா இருக்கும், ஒரு நல்ல மெமரியா இருக்கும். அதுக்காண்டி தான் முதல் ஸ்டார்ட் பண்ணினதே. அது பேருந்து இப்படி மாறிட்டு அது ஒரு பெஷனா மாறிட்டு எங்களுக்கு. ஏதோ கடவுள் சித்தமா இப்ப எங்களுக்கு வந்து 4000 மணித்தியாலம் வந்து 1000 சப்ஸ்கிரைபரும் வந்து மோனிடைசேஷனு கொடுத்துருக்குறோம். கடவுளோட ஆசையோடையும் உங்களோட ஆசையோடையும் அது எங்களுக்கு சக்சஸாக வரும். என்ன பயிர்
அதான் இப்போ நிறைய பேர் இப்படி மோனிடேஷன் அப்ளை பண்ணும்போது ரிஜெக்ட் ஆன சந்தர்ப்பம் எல்லாம் இருக்குது.
ரிஜெக்ட் ஆகிருக்குது. பாப்போம், ஏதோ கொடுத்துருக்குறோம், நல்லதா வரும்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நாங்களே கொடுத்துருக்குறோம். இந்த அட்சன்ஸ் மாதிரி எல்லாம் கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறோம்.
ஓ, நிறைய இருக்கு. இப்பதான் நாங்களும் பழகி கொண்டிருக்கிறோம். இப்பதான் நாங்க வந்து இந்த சேனலுக்கு மோனிடைசேஷன் எல்லாம் கொடுத்து அப்ளை பண்ணி இருக்கிறோம். இது வந்த பிறகு உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை. ஏனெண்டா வந்து நீங்க பார்க்குற ஒவ்வொரு வியூஸும் தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட், எங்களுக்கு ஒரு ஊக்கத்தை சொல்லுமா, சரி நாங்க செய்யறதுக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்குதுன்றதுக்கு நீங்கள்தான் ஒரு ஆதரவு. ஸோ எல்லாரும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை தாங்கணும், தரணும். என்ன?
கண்டிப்பாக இந்த சேனலில் கூட நாங்கள் இண்டைய கொடுத்துருக்குறோம். ப்ரொசஸிங் அப்படி தான் காட்டுது என்ன
ஓ, ப்ரொசஸிங்னு தான் வருது. ஆட் பண்ணி விடுங்க அதை.
நேற்று கொடுத்து ஓ அதை கொடுத்து அதை இதில் காட்டுறேன். ப்ரொசஸிங் அப்படி தான் காட்டுது. 2-3 மணி நேரத்தில் வந்துருமென்று பார்த்தோன்னா, ஆனால் விரையில ஏன்னு கூட தெரியல. நாளைக்கு தான் எடுப்பாங்களா?
ஆனா அதை ஒரு முறை ஸ்க்ரோல் பண்ணி எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும் பார்த்துக்கண்டே இருக்கு, ஆசையா இருக்கு.
ம்
ஏதோ வரும் தானே.
ம் வந்தால் நல்லது. நாங்கள் வேறு ஆக்கின வீடியோ போடல, அதனால ஒரு பயம் இல்லாமல் ஒரு நம்பிக்கை இருக்குது.
நாங்க எங்கள் ரெண்டு பேர்ட்டையும் தானே காட்டி முகத்தை காட்டி செய்யறோம்.
இப்போ ஆரம்பத்தில் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. பாட்டு செலக்ட் பண்ணினது வந்து சினிமா பாட்டு தான், ஷார்ட்ஸ் பாட்டு இருக்குது தானே, அதை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால் அதில் ஏதாவது இஷ்யூ வருது தெரியலை. மற்றபடி இந்த லாங் வீடியோவுக்கு போட்டது அது நாங்கள் கதைச்சி போட்டிருக்கிறோம், எங்கள்கிட்ட வீட்டில் நடந்த சம்பவத்தை போட்டிருக்கிறோம், அது பிரச்சனை இல்லை. ஷார்ட்ஸால் கேன்சல் ஆகுதோ தெரியலை. நீங்களும் அது என்ன சரி அதை பார்ப்போம்.
அதெல்லாம் கேன்சல் ஆகாது. ஓ,
சரி, இதுதான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த காணொலி வந்து நாங்கள் எடுத்திருக்கிறோம்,
நான் எங்களுடைய ஒரு சந்தோஷத்தை உங்களோடையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.
பகிர்ந்திருக்கிறோம்.
எங்களுக்கு ஒரு ஆதரவை தாங்கோ.
சரி, நன்றி.
நன்றி.
ஓகே, பாய்
இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். பாய் பாய். மோனிடைசேஷன் வந்தா கட்டாயம் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்டா சொல்லுவோம்.
<laughs> பாய்.
Okay bye. ஓகே, இது ரெண்டே போட்டு விடு.